உன் பிள்ளைக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் நடக்கணும்னா நான் உன் சாமி கிட்டே கேட்கறேன், புரியுதா? நடக்கும் நடக்காதுன்னு. நடக்கிற மாதிரி இருந்தா அந்த தேங்காய் எழுந்திருக்கும், இல்லையானா அந்த தேங்காய் அப்படியே படுத்தே தான் இருக்கும். இப்பதான் போய் கடையில வாங்கிட்டு வந்தேன், புரியுதுங்களா? குலசாமி என்ன பெரியாண்டவர் தானே?
வீரகாளி அங்காளம்மா மூணுமே
பெரியாண்டவர், வீரகாளி,
மலையனூர் அங்காளம்மா.
அங்காளம்மாவா? அங்காள பரமேஸ்வரி தாய் அம்மா வீரகாளி பெரியாண்டவரே, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணுமான்னு கேக்குறாங்க. கல்யாணம் நடக்கணும்னா நீ எழுந்துரு, இல்லையா நீ படுத்தே இரு, உன்கிட்ட தான் ஒப்படைக்கிறேன் நான். எழுந்துருடாப்பா. இந்த வருஷத்தோட என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சிருமா? முடிஞ்சிருண்டி உன் பிள்ளைக்கு, புரியுதா? உன் குலசாமியே உனக்கு பதிலு. வேற என்ன கேட்க போற?
இது மட்டும் போதும், இது மட்டும் போதும்.
ஆ,
என் புள்ள இன்னொரு புள்ள இருக்கும் ஸ்ரீராம், இதுதான் கேட்கணும்.
இவனுக்கு முடிச்சுக்கோ, புரியுதா? உன் குலசாமியை கூட்டுக்கோ. உன் குலசாமியை முதல்ல போய் பொங்க வச்சு கூட்டுன்னு வா, புரியுதா? உன் தெய்வத்தை அழைச்சின்னு வா. அழைச்சின்னு வந்ததுக்கு அப்புறம் உன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலன்னா நீ என்ன கேளு, ஆத்தால கேளு, உனக்கு பதில் கிடைக்கும். புரியுதாடி அம்மா?